இன்றைக்கு ஐந்து வருடங்கள், பத்து வருடங்கள், பதினைந்து வருடங்கள் கார் டிரைவிங் செய்கிறவங்க கூட, நல்ல அனுபவசாலிகளாக இருப்பவர்கள் கூட ஒரு தப்பு பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அது என்ன அப்படின்னா, காரை வந்து டிரைவிங் செய்யும் பொழுது ரொம்ப சாஃப்ட் டிரைவிங் இல்லாமல் ஹார்டாக வந்து டிரைவிங் செய்கிறது. இது ஒருவேளை அவங்களுக்கே தெரியாமல் நாம் செய்கிறது தான் கரெக்ட் அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா அது ஆட்டோமேட்டிக் காராக இருந்தாலும் சரி, மேனுவல் கியர் கொண்ட காராக இருந்தாலும் சரி, மேனுவல் காராக இருக்கும் பட்சத்தில் கிளச், பிரேக், ஆக்சிலரேட்டர். அதுவே ஆட்டோமேட்டிக் காரில் பார்த்தீங்கன்னா பிரேக் அண்ட் ஆக்சிலரேட்டர். ஸோ இந்த மூணு விஷயத்தையுமே கரெக்டாக சாஃப்டாக வந்து நீங்கள் ஆப்ரேட் பண்ண தெரியல அப்படின்னா, நீங்கள் எத்தனை வருட அனுபவசாலியாக நீங்கள் காரை ஓட்டிக்கிட்டே இருந்தாலும் கூட அந்த டிரைவிங் வந்து ரொம்ப ப்ளஷராக இருக்காது. சொகுசு கார் அப்படின்னு சொல்கிறோம். சொகுசு காராக இருந்தாலும் ஓட்டுபவர் வந்து சொகுசாக ஓட்டலை அப்படின்னா அது சொகுசு கார் கிடையாது இல்லையா? அப்போது இன்றைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கிளச், பிரேக், ஆக்சிலரேட்டர் இதை வந்து எப்படி சாஃப்டாக வந்து ஹேண்டில் பண்ணுறது அப்படிங்கிறது. இன்றைக்கு பல பேர் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கிளச் மேனுவல் காரில் பார்த்தீங்கன்னா நம்ம கியர் சேஞ்ச் பண்ணுவோம் இல்லையா? கியர் சேஞ்ச் பண்ணும் பொழுது கிளச்சை ப்ரெஸ் பண்ணிவிட்டு அடுத்த கியரை மாற்றுவாங்கல்ல, கியரை மாற்றிட்டு டக்குன்னு விடுவாங்க. அதாவது இப்படி கியரை சேஞ்ச் பண்ணிட்டு சேஞ்ச் அப்படி உடனே உடனே விட்டுறது. அது என்ன ஆகும் அப்படின்னா வண்டி வந்து சுண்டிக்கிட்டே போகும். இப்போது ஒரு ஃபஸ்ட்டு கியர் மாற்றுறாங்க, ஓகே, அப்படியே செகண்ட் கியர் மாற்றிட்டு உடனே விட்டுறது, அப்படியே தேர்ட் கியர் மாற்றிட்டு உடனே விட்டுறது. இப்படி வந்து செய்யக்கூடாது. அதே மாதிரி பிரேக் இருக்கு இல்லையா, பிரேக்கை பார்த்தீங்க அப்படின்னா ஹார்டாக பிரேக் பண்ணுறது, ஒரு இடத்துல நிப்பாட்டும் பொழுது ஹார்டாக அப்படி பிரேக் பண்ணுறது. அதே மாதிரி ஆக்சலரேஷனும் பார்த்தீங்க அப்படின்னா ஹை ஆர்பிஎம்மில் ஏற்றி வண்டியை டிரைவிங் பண்ணுறது. இந்த மாதிரி பல மிஸ்டேக்ஸ் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கு நம்ம ஒவ்வொன்றா பார்க்க போகிறோம். கிளச் வந்து எவ்வளோ சாஃப்டாக வந்து ஆப்ரேட் பண்ணணும், பிரேக் வந்து எவ்வளோ சாஃப்டாக வந்து அப்ளை பண்ணுறது, சின்ன ஒரு மேஜிக் இருக்குது அந்த பிரேக்கில், அதையும் நான் சொல்லி கொடுத்துட்றேன். அதே மாதிரி ஆக்சலரேஷனும் எவ்வளோ சாஃப்டாக பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு சிறந்த ஓட்டுநராக வருவதற்கு நல்ல வாய்ப்பு இருக்குது. முதலாவதாக பார்த்தீங்கன்னா கிளச் பற்றி பார்க்கலாம். இன்றைக்கு மேனுவல் கியர் கார்களில் நம்ம கிளச் வந்து அடிக்கடி ஆப்ரேட் பண்ணுவோம் இல்லையா? இன்றைக்கு வரக்கூடிய எல்லா லேட்டஸ்ட் கார்கள்லேயுமே உங்களுக்கு கிளச் வந்து ரொம்பவே சாஃப்டாக தான் இருக்கும். அதாவது நம்ம பெருவிரல் வச்சு கூட நம்ம ப்ரெஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும்.
அவ்வளோ ஈஸியாக தான் கொடுக்கப்பட்டிருக்கும். ஆனால் இன்றைக்கு பல பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கியரை மாற்றும் பொழுது இப்படி டக்குன்னு அப்படி விட்டுடுறாங்க. அப்படி விடும் பொழுது உங்களுக்கு வண்டி என்ன ஆகும், ஒரு ஜேர்க் ஆகும். அந்த ஜேர்க்கை வந்து தவிர்க்கிறது எப்படி அப்படின்னா, நீங்கள் வண்டியை வந்து இப்போ ஆஃபில் நிற்கிது இல்லையா, என்ஜின் ஆஃபில் நிற்கிது இல்லையா, இப்படி நிற்கும் பொழுது நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஒரு டூ த்ரீ டேஸ் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். எப்படி தெரியுமா, உள்ளே ப்ரெஸ் பண்ணிவிட்டு மெதுவாக எடுக்க ட்ரை பண்ணுங்கள். ரைட், இப்படி எடுக்க ட்ரை பண்ணுங்கள். விட்டுட்டு அடுத்து மெதுவாக இப்படி பார்த்தீங்கன்னா ஒரு ப்ராக்டிஸ் பண்ண பண்ண உங்கள் கால் வந்து அதுக்கு ப்ராக்டிஸ் ஆகிடும். நாம் எதனால் வந்து சடனாக இப்படி எடுக்கிறோம் அப்படின்னா, அந்த ப்ரெஸ் பண்ணி வைக்கும் பொழுது கால் வலிக்கும் அப்படிங்கிறதுனால தான் வந்து நம்ம எப்படி எடுத்து எடுத்து டக்கு டக்குன்னு எடுத்து பழகிருப்போம். ஆனால் இதை வந்து நீங்கள் பழகிட்டீங்க அப்படின்னா எந்த ஒரு விஷயமுமே நம்ம தொடர்ச்சியாக பழகும் பொழுது நமக்கு எளிமையாக இருக்கும் இல்லையா? அதே மாதிரி இப்படி ப்ரெஸ் பண்ணி வச்சுட்டு மெதுவாக விட்டு விட்டு பழகுனீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் நீங்கள் காரை டிரைவ் பண்ணும் பொழுது உண்மையிலேயே அந்த மெதுவாக எடுத்து பாருங்கள், கியரை மாற்றிட்டு நீங்கள் மெதுவாக வந்து கிளச்சை விட்டு பாருங்கள், அந்த டிரைவிங் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். அப்போது என்ஜினை ஆஃப் பண்ணி வச்சுட்டு என்ன பண்ணணும், மெதுவாக ஒரு நாளைக்கு வந்து சும்மா ஒரு டுவெண்ட்டி டைம்ஸ் ஆகுது இப்படி நீங்கள் மெதுவாக அப்படி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து உங்களுக்கு அழுத்துறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, கார் வந்து கொஞ்சம் பழசாகிட்டு கொஞ்சம் டைட்டாக இருக்குது அப்படின்னா ஃபுல்லாக, அதாவது இப்படி பெருவரில் வச்சு, இந்த வண்டி வந்து புது வண்டி, ஸோ நீங்கள் வந்து இப்படி வச்சு கூட மெதுவாக அப்படி எடுத்து வந்து ப்ராக்டிஸ் பண்ணலாம். ஓகே, இப்படி வந்து ஒரு டுவெண்ட்டி டைம்ஸ் வந்து நீங்கள் அப்படியே ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு ஒரு மூணு நாள் அல்லது ஒரு ஒன் வீக் வந்து சும்மா இப்படி நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண பண்ண அழகாக வந்து இந்த டிரைவிங் வந்துடும். இப்போது இப்போ நீங்கள் வந்து இந்த மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு நீங்கள் டிரைவிங் பண்ணி பாருங்கள், கியரை மாற்றிட்டு அப்படி மெதுவாக விட்டு பாருங்கள், வண்டி வந்து சுண்டாமல் அப்படி போகிறத வந்து ஃபீல் பண்ண முடியும். இப்போ அப்படியே வந்து நான் உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ஓகே, இப்போ வந்து நான் ஃபஸ்ட்டு கியர் போடுறேன். ஃபஸ்ட்டு கியர் போடும்போது ஓகே, ஹேண்ட் பிரேக் எடுத்து விட்டுட்டேன். ஃபஸ்ட்டு கியர் போட்டுட்டு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இப்போ நான் சாஃப்டாக எடுத்தால் ஓகே, அதே சமயத்தில் நான் இப்படி ஹார்டாக எடுக்கிறேன்னு வைங்களேன், என்ன ஆகும் அப்படின்னு பாருங்கள். கொஞ்சம் அப்படி இல்லைங்க. இப்போ ஹார்டாக எடுக்கும்பொழுது என்ன ஆகும் அப்படின்னா இங்க பாருங்கள். ஓகே, இதை தான் நான் சொல்கிறேன். ஆக்சுவலி பொதுவாக நம்ம ஃபஸ்ட் கியரில் இப்படி எடுக்க மாட்டோம். ஆனால் அடுத்தடுத்த கியர்களை சேஞ்ச் பண்ணும்பொழுது என்ன பண்ணுவோம், எப்படி சடனாக தான் எடுப்போம். ஓகே, இப்போ பாருங்கள், சாஃப்டாக எடுக்கும் பொழுது இங்கே பாருங்கள் எவ்வளவு நைஸாக பாருங்கள், அழகாக மூவ் ஆகுதா. இதையே நம்ம எப்படி பண்ணலாம், இன்னும் கொஞ்சம் இந்த பாருங்கள் சடனாக இப்படி எடுக்கும் பார்த்தீங்களா. இப்போ பாருங்கள், இந்த ஒரு ஜர்க் வந்து வரக்கூடாது. ஆக்சுவலாக நம்ம வந்து இப்போ ஃபஸ்ட்டு கியரில் காட்டுறோம், ஆனால் செகண்ட் தேர்டு போகும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா அந்த ஸ்பீடில் போயிட்டு இருக்கும் பொழுதே நம்ம செகண்ட் போட்டு அடுத்து தேர்டு போடுவோம்ல, தேர்டு போட்டுட்டு உடனே கால் எடுக்கும்போது உள்ளே வந்து ஒரு ஜர்க் ஆகுறது பொதுவாக வந்து கார் ஓட்டுறவங்களுக்கு பெருசாக ஃபீல் ஆகாது. ஏன் அப்படின்னா நம்மகிட்ட ஸ்டியரிங் கையில் இருக்கு இல்லையா, அப்போ நம்ம வந்து ஒரு ஜேர்க் ஆனால் கூட நமக்கு ஒரு பேலன்சிங் இருக்குது பிடிக்கிறதுக்கு. ஆனால் பின்னாடி உட்கார்ந்தவங்களுக்கும் லெஃப்டில் உட்கார்ந்தவங்களுக்கும் அந்த மாதிரி ஒரு பிடிமானம் கிடையாது. அப்படின்னா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இப்படி இப்படி அப்படியே ஒரு ஜேர்க் கொடுத்துக்கிட்டே வருவாங்க. அப்போ கிளச் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ சாஃப்டாக இருந்தால், இப்போ நம்ம வந்து சாஃப்டாக எடுக்கிறோம், ஃபஸ்ட் கியர் போட்டு சாஃப்டாக எடுக்கும்போது எந்த வித ஒரு லேகிங் இல்லைல்ல, ஃப்ரண்ட் பேக் வராமல் இருக்கும்ல. இதே மாதிரி அடுத்தடுத்த கியர்களை மாற்றும் பொழுது ஒவ்வொரு கியரையும் மாற்றி விட்டு நீங்கள் வந்து மெதுவாக அப்படி ரிலீஸ் பண்ணீங்க அப்படின்னா அந்த டிரைவிங் ரொம்பவே நல்லா இருக்கும். ரைட், இப்போது ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா பிரேக்கை பற்றி பார்க்க போகிறோம். பிரேக் பார்த்தீங்க அப்படின்னா இதை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணும் பொழுது என்ஜின் வந்து ஆனில் வச்சுக்கோங்க. ஏன் அப்படின்னா நீங்கள் என்ஜினை ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் பிரேக்கை வந்து அப்ளை பண்ணி ட்ரை பண்ணீங்க அப்படின்னா அது என்ன ஆயிரும், அந்த பிரேக் வந்து லோட் ஆயிரும். அப்படிங்கிறனால அதுக்கப்புறம் பிரேக் பிடிக்காது. அப்படிங்கிறனால எந்த காரணத்தை கொண்டும் என்ஜின் ஆஃப் பண்ணி இருக்கும் பொழுது நீங்கள் பிரேக்கில் வந்து ஒரு த்ரீ ஃபோர் டைம்ஸ் வந்து ப்ரெஸ் பண்ணி வைக்கக்கூடாது. அப்படி வச்சிட்டிங்க அப்படின்னா பிரேக் பிடிக்காது. அதை வந்து எப்படி அப்படிங்கிறத உங்களுக்கு நேரில் காட்டுறேன் பாருங்கள். ஓகே, இப்போ வந்து கியரை நியூட்ரலில் போட்டுட்டு காரை வந்து நான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். ஓகே, ஸ்டார்ட் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு கியர் போட்டுட்டு ஹேண்ட் பிரேக்கை ரிலீஸ் பண்ணிட்டேன். ரிலீஸ் பண்ணிவிட்டு நம்ம வழக்கம் போல் கிளச்சில் கால் எடுத்தால் கார் மூவ் ஆகும் இல்லையா? ஓகே, மூவ் பண்ண பிறகு பிரேக் அப்ளை பண்ணுறேன், பிரேக் நிற்கிது. ஓகே, திரும்ப பிரேக் அப்ளை பண்ணுறேன், நிற்கிது. ஓகே, இது எல்லாருக்குமே தெரியும். ஓகே, என்ஜின் வந்து ஸ்டார்டிங்கில் இருக்கும் பொழுது உங்களுக்கு பிரேக் வந்து பிடிக்கும். அதே சமயத்தில் இப்போ பாருங்கள், நான் வந்து என்ஜினை வந்து ஆஃப் பண்ணுறேன். ஆஃப் பண்ணிவிட்டு இந்த டெஸ்ட் வந்து பார்க்குறதுக்காக நான் என்ன பண்ணுறேன், நியூட்ரலில் போட்டுட்டு ஹேண்ட் பிரேக் வந்து நான் போடலை. ஓகே, இப்போ நான் என்ன பண்ணுறேன் பாருங்கள். ஓகே, பிரேக்கை வந்து முதல் முறையாக அப்ளை பண்ணுறேன், பிரேக் வந்து பிடிக்கும். ஓகே, அதே சமயத்தில் செகண்ட் டைம் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் தான் பிடிக்கிற மாதிரி இருக்கும். தேர்ட், ஓகே, ஃபோர்த். இப்போ ஃபோர்த் டைம் பார்த்தீங்கன்னா நீங்கள் நல்லா தெரியும் உங்களுக்கு ஸ்டிஃப் ஆகிட்டு அப்படியே. இப்போ என்ன அர்த்தம் அப்படின்னா இப்போ பிரேக் பிடிக்காது அப்படின்னு அர்த்தம். இப்போ வரக்கூடிய எல்லா லேட்டஸ்ட் கார்கள்லையுமே இப்படித்தான் இருக்கும். இருபது வருஷத்துக்கு முன்னாடி உள்ள பழைய கார்கள் எல்லாம் அப்படி கிடையாது. இப்போ வரக்கூடிய எல்லா கார்கள்லையுமே இந்த மாதிரி தான். இது ஏன் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு விளக்கம் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இப்போ நீங்கள் பாருங்கள், இப்போது ஸ்டிஃப் ஆகிட்டுல, இப்போது கியர் வந்து நியூட்ரலில் தானே இருக்குது, ஹேண்ட் பிரேக் போடலை இல்லையா? அப்போ நான் பின்னாடி இருந்து தள்ள சொல்கிறேன், வண்டி மூவ் ஆகும் பாருங்கள். ஆ வாங்க. ஓகே, இப்போ பாருங்கள், நான் பிரேக் பிடிக்கிறேன், நிற்கல பாருங்கள்.
தெரியுதா? வண்டி போகுது. இப்போ நான் வண்டி நிற்கணும்னா என்ன பண்ணணும்? ஒன்று ஹேண்ட் பிரேக் போடணும். ஆனால் இப்போ உங்களுக்கு பாருங்கள், என்ஜின் ஸ்டார்ட் பண்ணோன்னு நிற்கும் பாருங்கள். ஸ்டார்ட் ஸ்டார்ட் பண்ணிவிட்டு அப்படியே நான் பிரேக் பிடிப்பேன். என்னட்டா? ஓகே, நின்றுச்சு பாருங்கள். இப்போது ஃப்ரீ ஆயிடுச்சா? இது ஏன் அப்படிங்கிற விளக்கத்தை வந்து நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். இது எதனால் நடக்குது அப்படின்னா, இப்போ வரக்கூடிய எல்லா கார்கள்லேயுமே பவர் பிரேக் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் ஒரு இருபது முப்பது ஆண்டுகளுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா, இப்போ அம்பாசிடர் கார்லாம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதில் வந்து பவர் பிரேக் இருக்காது. லேட்டராக வந்துச்சு. ஆனாலும் ஆரம்ப காலத்தில் பார்த்தீங்கன்னா அது நார்மல் பிரேக்காக தான் இருக்கும். என்ஜின் ஆஃபில் இருந்தாலும் கூட அதில் பிரேக் வந்து பிடிக்கும். ஆனால் இப்போ இருக்கக்கூடிய கார்களில் அப்படி கிடையாது. இதை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஏன்னா பல பேர் இது தெரியாமல் என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னா, மலைப்பகுதிகளில் போயிட்டு இப்படி ஸ்லோப்பில் நிறுத்திட்டு சின்ன பிள்ளைங்களை வந்து சீட்டில் உட்காந்துட்டு அந்த பிரேக் பெடலை அமுக்கிட்டாங்க அப்படின்னா பிரேக் வந்து லோடாகி திடீர்னு வந்து நம்ம காரை எடுக்கும் பொழுது பிரேக் பிடிக்கும்போது பிடிக்காமல் உருண்டு போய் எங்கேயாவது இடித்து பேனிக்கில் வந்து இடிச்சிருவாங்க. அந்நேரத்தில் என்ன பண்ணணும்னு தெரியாமல், ஹேண்ட் பிரேக் போட தெரியாமல், இல்லை என்ஜினையும் ஆன் பண்ண வந்து யோசிக்காமல் கொண்டு இடிச்சிரும். ஸோ நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஒரு நாலு தடவை வந்து ப்ரெஸ் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா பிரேக் வந்து பிடிக்காது. இது எதனால் அப்படின்னா, இதில் வந்து வேக்கம் பூஸ்டர் இருக்கும். இப்போ பிரேக் இருக்கு இல்லையா, இதில் வேக்கம் பூஸ்டர் இருக்கும். இப்போ நம்ம வந்து பிரேக் பெடலை வந்து லைட்டாக தான் ப்ரெஸ் பண்ணுறோம். லைட்டாக ப்ரெஸ் பண்ணால் கார் அப்படியே நிற்கிது இல்லையா? அப்போ நீங்கள் யோசிக்கணும். அப்போது இந்த வேக்கம் பூஸ்டர் மூலமாக நம்ம லைட்டாக வந்து பிரேக் பெடலை அழுத்தும் பொழுது அது பல மடங்கு பவரோட போய் என்ன பண்ணும், பிரேக் பேட் அல்லது லைனிங்கில் போய் அந்த ஃபோர்ஸ் ஹைட்ராலிக் ஃபோர்ஸாக மாறி அதில் போய் பிடிக்கும் பொழுது அந்த பிரேக் வந்து பிடிக்குது. இதுதான் இதோடைய சிஸ்டம். அப்போது இந்த வேக்கம் பூஸ்டர் வந்து பன்மடங்கு பூஸ்டாக மாறும் பொழுது ஒவ்வொரு பிரேக்கிங் முடிய முடிய அந்த வேக்கம் எங்கேருந்து வரணும் அப்படின்னா உங்களுக்கு என்ஜின்ல இருந்து தான் வேக்கம் வரணும் இல்லையா? அப்போ நீங்கள் என்ஜினை ஆஃப் பண்ணிட்டீங்க அப்படின்னா வேக்கம் வந்து அதில் வராது. அப்படிங்கிறனால தான் என்ன ஆகுது, ஃபஸ்ட்டு வந்து ஏற்கனவே அந்த வேக்கம் பூஸ்டில் இருக்கக்கூடிய அந்த வேக்கம் இருக்கு இல்லையா, அதன் மூலமாக ஒரு one or two times brake பிடிக்குமே தவிர அதற்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அது ஸ்டிஃபாக லோட் ஆயிடுறதுனால பிரேக் வந்து பிடிக்காது. இதை நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ரைட், இப்போ நான் வந்து சப்ஜெக்ட்டுக்கு வருவோம். அதாவது சாஃப்ட் பிரேக்கிங். நான் ஏற்கனவே சொன்னேன், எப்படி வந்து கிளச்சை நம்ம வந்து சாஃப்டாக விடுறோமோ அதே மாதிரி பிரேக்கையும் வந்து சாஃப்டாக அப்ளை பண்ணுறதுக்கு நீங்கள் பழகிக்கிடணும். சிலர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அப்படியே போயிட்டு இருக்கும்பொழுது சடனாக பிரேக் அடிக்கும் பொழுது தூங்கிட்டு இருக்கிறவங்களாம் அப்படி முன்னாடி வருவாங்க. நம்மகிட்ட வந்து ஸ்டியரிங் இருக்குது அப்படிங்கனால என்ன பண்ணுவோம், அப்படி பேலன்ஸ் பண்ணி பிடிச்சிக்குவோம். ஆனால் லெஃப்டில் உட்காந்துருக்கிறவங்க, பின்னாடி உட்காந்துருக்கவங்க நிறைய பேர் சீட் பெல்ட்டே போட மாட்டாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அப்படியே பிரேக் அடிக்கும்போது தூங்கிட்டே இருப்பாங்க, அப்படி முன்னாடி வந்து விழுவாங்க. அப்போது இது யார் தப்பு அப்படின்னா ஓட்டுநருடைய தப்பு தான். அப்படி செய்யவே கூடாது. சாஃப்ட் பிரேக்னு சொல்கிறோம். நீங்கள் வந்து எவ்வளோ ஸ்பீடாக வந்தாலும் சரி, ஒரு எண்பது நூறில் வந்தாலும் சரி, நீங்கள் பிரேக் அப்ளை பண்ணும்போது சடன் பிரேக்கிங் கூட பண்ணக்கூடிய ஒரு தேவை இருக்குது அப்படின்னு வைங்களேன். சடன் பிரேக்கிங்னா நம்ம வந்து ஒரு ஆடு மாடு குறுக்க வந்துட்டு அது வேற. நான் சொல்கிறது வந்து ஒரு இடத்துல ஒரு கடையில் நிப்பாட்ட சொல்கிறாங்க, அந்த இடத்துல ஒரு கடை இருக்குங்க, கொஞ்சம் நிப்பாட்டுங்கன்னு சொல்லி அவசர கதியில் நிப்பாட்ட சொன்னால் கூட ஸ்பீடாக வந்து அப்ளை பண்ணி லாஸ்ட்டில் நிற்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன மேஜிக் பண்ணணும். அது என்ன அப்படின்னா, ஒரு அரை எம்எம் அல்லது ஒரு எம்எம் லைட்டாக வந்து அந்த பிரேக் பெடலில் லைட்டாக ரிலீஸ் பண்ணணும். வெரி லிட்டில் அப்படி அப்ளை பண்ணிவிட்டு அந்த இடத்துல அப்படி லைட்டாக பண்ணும்போது அப்படி கார் வந்து ஒரு அம்பு மாதிரி போய் நின்றுட்டு அப்படியே லைட்டாக பேக்கில் வரும், ஒரு குஷன் மாதிரி அப்படி. இதை வந்து நீங்கள் கற்றுக்கிடணும். ஏற்கனவே வந்து நான் பல வீடியோக்களை சொல்லியிருக்கேன், இந்த இடத்துலையும் சொல்கிறேன். அது எப்படி அப்படிங்கிறத நான் உங்களுக்கு அப்ளை பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இப்போ பாருங்கள், கார் வந்து மூவ் ஆகுது. இந்த பிரேக்கை நீங்கள் இப்படி அப்ளை பண்ணலாம். இப்போ பாருங்கள், அப்படி வாங்க. இப்போ நான் அப்ளை பண்ணும்போது பாருங்கள், இப்படியும் அப்ளை பண்ணலாம். இது என்ன ஆகுது, அப்படி ஆகுதா? அதே சமயத்தில் ஒரு இடத்துல போய் நிற்கிறோன்னு வைங்களேன், அப்படியே வாங்க, நிற்கிறோன்னா இப்படி ஸ்டாப் பண்ணுற இடத்துல போயிட்டு அப்படியே அமுக்கிட்டு அப்படி இந்த, அதாவது அந்த உள்ளே போன பிறகு கொஞ்சம், அதாவது ஒரு எம்எம் மில்லி மீட்டர் கணக்கில் லைட்டாக ரிலீஸ் பண்ணுங்க, வெரி லிட்டில். அதை ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். ஆனால் ப்ராக்டிஸ் பண்ணும் பொழுது கண்டிப்பாக என்ஜின் ஆனில் இருக்கணும், ரைட்? ஆஃப் பண்ணிச்சு பண்ணக்கூடாது. இப்போ பாருங்கள், பிரேக் பண்ணுறேன். அது வந்து கேமராவில் நீங்கள் கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா நான் ஒரு விரல் வச்சு அப்ளை பண்ணுறேன், அந்த இடத்துல லைட்டாக விடுறேன், இவ்வளோதான் இருக்கும். ஒரு லிட்டில் அப்படி விடும் பொழுது அழகாக இருக்கும் அந்த பிரேக்கிங், ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அப்படியே பார்த்தீங்கன்னா ஹார்ட் பிரேக்கிங் எப்படி பண்ணுறோம், பெரும்பாலும் நம்ம எல்லாரும் என்ன பண்ணுறோம் பாருங்கள், இப்படி வச்சுட்டு அப்படி. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, சிலர் வந்து டிரைவிங்கை வந்து நான் ஒரு ஸ்டைலாக பண்ணுறேன் அப்படின்னு காட்டுறதுக்கும் மற்றவங்களை இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்கும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அப்படியே சடனாக பிரேக் அடிக்கிறது, கிளச்சை சடனாக எடுக்கிறது, கியர் அப்படியே ஸ்டைலாக பண்ணுறது. இதனால் அவங்க என்ன நினைக்கிறேன்னா நம்ம ஹீரோயிசம் காட்டுறோம் அப்படின்னு நினைக்கிறோம். அது ஹீரோயிசமே கிடையாது. எது தெரியுமா ஹீரோயிசம்? நீங்கள் உள்ளே வந்து உட்கார்ந்து போகிறவங்கள அப்படி ப்ளஷராக கூட்டு போகிறது தான் ஹீரோயிசம். அதாவது ஒரு காரை, சொகுசு காரை சொகுசு காராகவே ஓட்டணும், அதுதான் ஹீரோயிசம். சொகுசு காரை வந்து ஒரு மாதிரி ரஃப்பாக ஓட்டி ரேஷாக ட்ரைவ் பண்ணுறது பார்த்தீங்க அப்படின்னா ஹீரோயிசமே கிடையாது. ஸோ கிளச்சு வந்து நம்ம எவ்வளோ சாஃப்டாக எடுத்து எடுத்து ப்ராக்டிஸ் பண்ணோம், அதே மாதிரி இதையுமே நீங்கள் ரோட்டில் ஒரு இடத்துல ப்ளைனான ரோட்டில் விட்டு அப்படி கொஞ்சம் தூரம் போங்க, போயிட்டு பிரேக் அப்ளை பண்ணுங்கள், அப்ளை பண்ணிவிட்டு அப்படி ஒரு முன்னாடி வராத அளவுக்கு அப்படி கொஞ்சம் ரிலீஸ் பண்ணி பாருங்கள், உள்ளே போன பிறகு கொஞ்சம் ரிலீஸ் பண்ணுங்கள், இப்படி பண்ணிகிட்டே இருங்க. ஆ அப்படி லைட்டாக அப்படி வாங்க.
பார்த்தீங்களா? அப்ளை பண்ணுறேன். ஆனால் பாருங்கள், நான் எந்த இடத்துலையுமே முன்னாடி வரல. அதே சமயத்தில் முன்னாடியும் வர முடியும் பாருங்கள், முன்னாடியும் வர முடியும் பாருங்கள். இப்போது பார்த்தீங்களா? அப்போது ஒரு சின்ன கேப்பில் தான் இருக்குது இந்த விஷயம். ஓகே, இதை வந்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. ரைட், இப்போ அடுத்தபடியாக ஆக்சலரேஷன். ஆக்சலரேஷன் எப்படி அப்படின்னா இதே மாதிரி தான் என்ஜினை வந்து ஆனில் வச்சுட்டு நீங்கள் பண்ணணும். சிலர் ஆக்சலரேஷன் எப்படி பண்ணுறாங்க அப்படின்னா ஹை ஆர்பிஎம்ல பண்ணுவாங்க. இப்படி சடனாக இப்படி பண்ணுறாங்க. இப்படி செய்யக்கூடாது, இது என்ஜினுக்கு நல்லது கிடையாது. ஓகே, ஒரு சாஃப்ட் ஆக்சலரேஷன் சொல்கிறோம். அப்படியே கிராஜுவலாக கான்ஸ்டண்ட்டாக போகணும். ஒரு வண்டியை வந்து நீங்கள் மூவ் பண்ணும் பொழுது first to second, second to third, third to fourth, ஃபிஃப்த்துன்னு போகும் பொழுது ஒரு கான்ஸ்டண்ட்டாக அப்படியே அப்படி பண்ணணும். அதே மாதிரி ரெவ் மேட்ச் பண்ணுறோம் இல்லையா? இப்போ வந்து ஃபிஃப்த்து கியர்லேருந்து ஒருவேளை நீங்கள் தேர்டு கியருக்கு ஸ்பீடில் வந்தால் கூட நீங்கள் என்ன பண்ணணும், ரெவ் மேட்ச் பண்ணணும். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கிளச்சை வந்து சடனாக விட்டுட்டு அவங்கள வந்து ஜெர்க் பண்ண வைக்கக்கூடாது. அந்த இடத்துல ரெவ் மேட்ச் பண்ணுறதுக்கு இந்த ஆக்சலரேஷனை பார்த்தீங்கன்னா ஒரு ஹை ஆர்பிஎம்ல வச்சு லெவல் பண்ணலாம் கற்றுக்கிடணும். இது எல்லாமே ஆக்சலரேஷன் பண்ணி கற்றுக்கிடணும். எப்படி அப்படின்னா சிலர் சொல்லுவாங்க, சார் எனக்கு வந்து ஆர்பிஎம் பார்த்து டிரைவிங் பண்ண தெரியல. உண்மையை நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா ஆர்பிஎம் பார்த்து நீங்கள் டிரைவ் பண்ணீங்க அப்படின்னா டிரைவிங் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ உதாரணமாக பார்த்தீங்கன்னா நான் ஒரு டூ தௌசண்ட் ஆர்பிஎம்மை வந்து மெயின்டைன் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு நினைக்கும் பொழுது ஒரு பிகினராக இருக்கும் பொழுது கண்டிப்பாக அது கரெக்டாக வராது. என்ன காரணம் அப்படின்னா அவங்க அந்த ப்ராக்டிஸை அவங்க பண்ணலை அப்படின்னு அர்த்தம். இது எப்படி ப்ராக்டிஸ் பண்ணுறது அப்படின்னா இப்படி காரை நிறுத்தி வச்சுட்டு என்ஜினை ஸ்டார்ட் பண்ணி வச்சுட்டு ஆக்சிலேட்டர் கொடுக்கும் பொழுது ஒரு குறிப்பிட்ட ஆர்பிஎம்மை வந்து தேர்ந்தெடுத்துக்கோங்க. ஓரளவுக்கு ஒரு சேஃபஸ்டான ஆர்பிஎம் அப்படின்னா ஒரு டூ தௌசண்ட் ஆர்பிஎம் அப்படின்னு நீங்கள் ஒரு இலக்கு வச்சுக்கலாம். வச்சுக்கிட்டு அந்த டூ தௌசண்ட் ஆர்பிஎம்மை வந்து கரெக்டாக அந்த மெயின்டைன் பண்ண முடியுதா, நமக்கு வந்து அந்த கால் வருதா அப்படின்னு சொல்லிட்டு ஒரே நாளில் அது வந்துடாது. அட்லீஸ்ட் ஒரு நிற்கிற இடத்துல ஒரு அஞ்சு அஞ்சு நிமிஷமாக ஒரு ஒரு வாரம் ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா கூட அது அழகாக வந்துடும். அப்படி வந்துருச்சு அப்படின்னா நீங்கள் டிரைவிங் பண்ணும் பொழுது அந்த ஸ்பீடு ப்ளஸ் மைலேஜ் இதெல்லாம் உங்களுக்கு நல்லாவே கிடைக்க ஆரம்பிச்சிடும். ஒரு சீரான ஒரு ஆர்பிஎம்மில் போகும்பொழுது நல்ல மைலேஜும் கிடைக்கும், காரும் வந்து கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ண முடியும். இப்போ பாருங்கள், ஒரு டூ தௌசண்ட் ஆர்பிஎம்மை வந்து நான் மெயின்டைன் பண்ண போகிறேன். பட் எனக்கு வந்து ப்ராக்டிஸே இல்லை அப்படின்னு வைங்க, நான் என்ன பண்ணுவேன்னு பாருங்கள். இப்படி வாங்க, நான் ஒரு டூ தௌசண்ட் ஆர்பிஎம் வந்து மெயின்டைன் பண்ண போகிறேன். ஓகே, என்ஜின் வந்து ரன்னிங்கில் இருக்குது. இப்போ பாருங்கள். ஓகே, நான் டூ தௌசண்ட் வைக்க ட்ரை பண்ணும்போது என்ன ஆகும்னா ஒன்று டூ தௌசண்ட்க்கு மேலே போகும், இல்லைனா கீழே வரும். அது கால் வந்து நிற்காது. ஏன்னா காலில் ஒரு பதட்டம் இருக்கும்.
பார்த்தீங்கன்னா தெரியும், அது கால் வந்து கரெக்டாகவே வராது. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், வைக்கிறதுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக முயற்சி பண்ணணும். எடுத்த உடனே வந்துடாது. அதாவது வரல அப்படின்னு சொல்லி பாதியிலே விட்டுட்டு போயிடக்கூடாது. எனக்கு கால் வந்து நடுக்கம் வருது, கால் வந்து வலிக்குது அப்படின்லாம் சொல்லி விட்டுறக்கூடாது. அப்படியே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சின்ன ஒரு ஃபெதர் டச் தான். இப்போ காலை பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு பெருவிரல் வச்சு மட்டும்தான் நான் வந்து ப்ரெஸ் பண்ணிக்கிட்டு இருப்பேன் இல்லையா? அப்போ இதை வந்து ஒரு இடத்துல வைக்க கரெக்டாக ஒரு பாயிண்டில் வைக்க ட்ரை பண்ணுறோம். இப்போ பாருங்கள், நான் வந்து ஒரு டூ தௌசண்ட் வைக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறேன். பார்த்தீங்களா வருதா? அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணிக்கிடணும். நிற்கிதுல்ல, அவ்வளோதான். இப்போ வந்து இந்த மாதிரி ஒரே நாள்லலாம் வந்துடாது. நீங்கள் தொடர்ச்சியான பயிற்சிகளின் மூலமாக வந்து இதை செய்ய முடியும். இப்போ கால் பாருங்கள், எந்த இடத்துலையுமே ஒரு வைப்ரேஷன் இருக்காது, அப்படியே பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். இதை வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறது மூலமாக நீங்கள் செய்ய முடியும். இப்படி நிற்கிற கார்களில் வந்து ஒரு டூ தௌசண்ட் ஆர்பிஎம் நீங்கள் மெயின்டைன் பண்ணிட்டீங்கன்னு வைங்களேன். இப்போ பாருங்கள், அது அப்படியே கரெக்டாக பார்த்தீங்கன்னா தேவையில்லைன்னா கொஞ்சம் கூட்டிக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு வருது அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு வரைக்கும் வச்சு பாருங்கள். ஆனால் டூ தௌசண்ட் ஆர்பிஎம் அப்படிங்கிறது கரெக்டாக இருக்குது. இப்போ நான் டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வச்சுருக்கேன், கரெக்டாக ஒரே இடத்துல வச்சுருக்கேனா? ஓகே, அப்படியே டூ தௌசண்ட் வர்றேன். வரும்போது ஓகே, கொஞ்சம் கூட கொஞ்சம் கூட ஓகே, கரெக்டாக இருக்கா? இப்போ கால் பாருங்கள், காலில் வந்து எந்த இடத்துலையுமே ஒரு வைப்ரேஷனோ இதோ இருக்கக்கூடாது. அப்படி கரெக்டாக வந்து ஃபீல் பண்ண வைக்கணும். Okay, right. இப்படி தான் பார்த்தீங்க அப்படின்னா ஆர்பிஎம் வந்து மெயின்டைன் பண்ணி கரெக்டாக வைக்க ட்ரை பண்ணீங்கன்னா அந்த டிரைவிங்கும் சூப்பராக இருக்கும். ஓகே, இன்றைக்கு வந்து நம்ம என்ன விஷயம்லாம் பார்த்தோம்? கிளச், பிரேக், ஆக்சிலேட்டர் பார்த்தோம். இது வந்து மேனுவல் கார். அதே சமயத்தில் ஆட்டோமேட்டிக் கார்லையுமே பார்த்தீங்கன்னா கிளச் மட்டும்தான் கிடையாது, மற்ற ரெண்டும் சேம் தானே, பிரேக் அண்ட் ஆக்சிலேட்டர் அதே மாதிரி தான். அதுலேயும் பார்த்தீங்கன்னா நீங்கள் சாஃப்டாக வந்து பிரேக்கிங் பண்ண கற்றுக்கோங்க. அதே மாதிரி ஆக்சிலேட்டரையும் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட ஆர்பிஎம்மில் வச்சு மெயின்டைன் பண்ணி ஓட்டுனீங்க அப்படின்னா நல்ல மைலேஜ் கொடுக்கும். ப்ளஸ் நீங்கள் டிரைவிங் பண்ணுறதுக்கு ஏற்றாற் போல் அதில் கரெக்டாக கியர்கள் மாறிக்கொள்ளும் பொழுது நல்ல மைலேஜும் கிடைக்கும். காரும் பார்த்தீங்கன்னா சூப்பராக டிரைவிங் ஆகிட்டு இருக்கும். இன்னொரு விஷயம் இருக்குது, இதையும் தாண்டி அது முக்கியமானது ஸ்டியரிங். நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஸ்டைலாக டிரைவ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஸ்டியரிங்கை போய் கட்டடிக்கிறது, இப்படி அப்படின்னு ஓட்டுறது, உள்ளே வந்து பேசஞ்சர்ஸ்ட்டை வந்து தன்னை இம்ப்ரெஸ் பண்ணணும், அவங்க நம்மளை நம்ம வந்து ஒரு பெரிய ஹீரோயிசம் காட்டணும் அப்படின்றதுக்காக அப்படி இப்படின்லாம் போவாங்க. ஸ்டியரிங்லையும் பார்த்தீங்க அப்படின்னா லைட்டாக ஒரு தப்பு பண்ணால் கூட லெஃப்ட் ரைட் லேக் அதிகமாக ஆவாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் பின்னாடி இடிச்சுக்கிட்டே வருவாங்க. அப்படிலாம் செய்யவே கூடாது. இது வந்து இப்போ இந்த தவறுகள் வந்து எங்கே அதிகமாக வந்து ரிஃப்ளெக்ட் ஆகும் பேசஞ்சர்ஸுக்கு அப்படின்னா மலைப்பகுதிகளில். இப்போ ஊட்டி, கொடைக்கானல், வால்பாறை மாதிரி பகுதிகளில் நீங்கள் வந்து மேலே ஏறும் பொழுதும் சரி இறங்கும் பொழுதும் சரி இந்த கிளச் மிஸ்டேக்கு, பிரேக் அடிக்கடி அப்ளை பண்ணிவிட்டு ஸ்டியரிங்கை வந்து கட் பண்ணி ஓட்டுறதுனால என்ன தப்பு நடக்கும்னா அதிகம் பேர் வந்து வாமிட் பண்ணுவாங்க. சிலர் பார்த்தீங்கன்னா வாமிட்டே பண்ணாத ஆளாக இருப்பாங்க. அவங்க வந்து வாமிட் பண்ணுறாங்க அப்படின்னா நிச்சயமாக அந்த டிரைவிங்கில் வந்து மிகப்பெரிய தவறு இருக்குது அப்படின்னு அர்த்தம். அது எத்தனை வருஷம் டிரைவிங் பண்ணக்கூடிய ஆளாக இருந்தாலும் சரி, அதாவது நிறைய வருஷம் டிரைவிங் பண்ணுறதுனால அனுபவசாலின்லாம் சொல்லிட முடியாது. அவருக்கு சரியான ஒரு ப்ராக்டிஸ் இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னா கடைசி வரைக்கும் அந்த தப்பை பண்ணிக்கிட்டு தானே இருப்பாங்க இல்லையா? ஒரு மேஜிக் மேன் வந்து ஒரு விஷயத்த மேடையில் செஞ்சுக்கிட்டு இருப்பார். அவர் சொல்லாமல் கண்டிப்பாக நம்ம தெரிஞ்சிக்கவே முடியாது இல்லையா? ஒரு நூல் வச்சு எதையோ பண்ணுவார், சீட்டு கட்டு வச்சு எதையோ பண்ணுவார். அவர் சொல்லாமல் நம்ம என்னதான் ட்ரை பண்ணாலும் வராது. அதே மாதிரி தான் டிரைவிங்கும். டிரைவிங்கில் பல வருஷங்கள் ஓட்டுறதுனால அனுபவசாலின்னு சொல்லிட முடியாது. பட் இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் கற்றுக்கிடணும். அப்போது நீங்கள் வந்து ஸ்டியரிங்கை கட் பண்ணுறது, அப்படி வந்து மலைப்பகுதிகளில் டேர்னிங் இருக்கும்ல, டேர்னிங்கில் வந்து ஸ்டியரிங்கை ஃபாஸ்ட்டாக கட் பண்ணி திருப்பும் பொழுது அப்படியே அந்த பாட்டிலுக்குள்ளே தண்ணி இருந்தால் எப்படி அலைன் ஆகும், அதே மாதிரி அசையும் பொழுது நம்ம வயிற்றுக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா குடலை பரட்டின மாதிரி வந்துட்டு வாமிட் வந்துடும். அதே மாதிரி சடனாக பிரேக் அடிக்கிறது, உள்ளே போய் கட் பண்ணி பிரேக் அடிச்சு இப்படி கட் பண்ணி திரும்பி லெஃப்ட் போகிறது, ரைட்டு போகிறது, ஹில்ஸில் அப்படி ஏறுறது, இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா உள்ளே இருக்கிற பேசஞ்சர்ஸை பாடாப்படுத்தி அந்த ட்ரிப்பே பார்த்தீங்கன்னா ரொம்ப கேவலமான ட்ரிப்பாக மாற்றிடும். ஏன்டா அந்த காரில் வந்தோம் அப்படிங்கிற அளவுக்கு ஆகிடும். ஆனால் பல ஓட்டுநர்கள் பார்த்தீங்கன்னா அந்த இதெல்லாம் திருப்பும் போது அப்படி சாஃப்டாக திருப்புவாங்க. வண்டி வந்து அப்படி மெதுவாக திரும்பி அழகாக திருப்புவாங்க. சிலர் ரொம்ப அழகாக பண்ணுவாங்க. நீங்கள் வந்து நல்லா ரெஸ்ட் எடுத்துகிட்டு போவீங்க, நல்லா இயற்கையை ரசிச்சுட்டு போயிடுவீங்க, எந்த பிரச்சனையும் இருக்காது. நீங்கள் கட் பண்ணிவிட்டு பிரேக் அடிச்சிட்டிங்கனாலே வாமிட் வந்துடும் மலைப்பகுதிகளில். உறுதியாக சொல்கிறேன். இப்படி ஒரு ஒரு டேர்னிங்கில் வந்து இப்படி பண்ணிட்டீங்க, சடனாக ஒரு பிரேக்கை பண்ணிட்டீங்கன்னா வயிறு ஒரு மாதிரி நமக்கு ஒரு ஃபீலை உருவாக்கும். அதனால் நான் சொன்ன இந்த கிளச், பிரேக், ஆக்சிலேட்டர், இந்த ஸ்டியரிங் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டாக லெஃப்ட் ரைட் திருப்பி பண்ணீங்க அப்படின்னா அந்த டிரைவிங் மிக மிக சிறப்பாக இருக்கும். இன்றைக்கு பார்த்த இந்த தகவல்கள் உங்களுக்கு ரொம்பவே உபயோகமாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். Thank you so much for வாட்சிங் our videos. Thank you.